கூட்டம் கூட்டமா ஆள் சேர்க்கறது முக்கியம் இல்லை, தனிச்சு நின்று பாரு, உன்னுடைய தகுதி என்னங்கிறது தெரியும், உன்னுடைய வீரம் என்னங்கிறது தெரியும். ஆமா, சும்மா கூட்டணி அமைச்சுக்கிட்டு 10 பேர்த்த சேர்த்துக்கிட்டு நம்ம ஒரு அரசியல்ல தன்னுடைய பலத்தை இழந்து அவங்கள நம்பி நிக்கிறத விட தன்னை நம்பி, இந்த மக்களை நம்பி, இந்த மண்ணை நம்பி நிக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அண்ணன் seeman அந்த மாதிரிதான் தனிச்சு நிக்கிறாரு. இதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். உங்களோட நான் உயிர்மை வசந்தகுமார். வாங்க காணொலிக்குள்ள போவோம். அனைவருக்கும் வணக்கம். பொதுவா தேர்தல்னு வந்துட்டாவே இங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் பட்டோம்னா பேரம், பெட்டி மாத்துறது, அந்த கட்சி நமக்கு கூட்டணி வருவாங்களா, நாம எந்த கட்சிகிட்ட கூட்டணிக்கு போறது, இவங்க வந்தா எவ்வளவு ஓட்டு கிடைக்கும், அவங்க வந்தா எவ்வளவு ஓட்டு கிடைக்கும், இவங்களுக்கு எத்தனை சீட்டு ஒதுக்கிறது, இவங்களுக்கு நமக்கு எத்தனை சீட்டு வந்து தக்க வச்சுக்கிறது, இதெல்லாமே ஒரு மண்டை குழப்பமாக போட்டுக்கிட்டு மக்களை ஏமாத்துறதுக்கு வேற என்ன அறிக்கைகளை தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் ஓப்பனா சொல்லணும், நம்ம திறந்த மனதோட பேசணும்னா அந்த கட்சிகளை வச்சுக்கிட்டு அவங்க நமக்குள்ளேயே கரைஞ்சு ஓரளவுக்கு ஒரு இங்க அரசியல் சதுரங்க விளையாட்டெல்லாம் நடக்கும். இப்போ கூட இந்த 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ஒவ்வொரு கட்சியும் எந்தெந்த கட்சிகளோட கூட்டணி அமைச்சுக்கும் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஒரு கவலையாம ஒரு எதிர்பார்ப்போடவும், அதே சமயம் பட்ட யாராச்சும் காசு கொடுத்து நம்ம இழுத்தரலாமா நம்ம பக்கம் அப்படின்னு ஒரு தேடலோடமும் இங்க வந்து போயிட்டு இருக்கிற அந்த களச்சூழல்ல உண்மையாலும் மக்களுக்காக தொடர்ந்து seeman வந்து தோத்துட்டாரு, seeman வந்து இது வரைக்கும் ஜெயிச்சிருக்கிறாரா, வெற்றி அடைஞ்சிருக்கிறாரா, ஒரு கவுன்சிலர் ஆகியிருக்கிறாரா, அல்லது வந்து எம்எல்ஏ வச்சிருக்கிறாரா, போங்கய்யா. அதாவது தனித்து நின்று இன்னைக்கு வரைக்கும் 234 தொகுதியிலையும், அதாவது பெண்கள் பாதியான வேட்பாளர், ஆண்கள் பாதியான வேட்பாளர்னு சொல்லி பிரிச்சு பெண்களுக்கு சம உரிமை கொடுத்து உண்மையால் இந்த களத்துல நிக்கிறது யாருன்னா அண்ணன் செந்தமிழன் seeman தான், naamtamilarkatchi தான். இதை நாம மதிச்சே ஆகணும். தொடர்ந்து மக்களை நம்பி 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 இந்த உலக அரசியல் எப்படி இருக்கணும், இந்த பூமி எப்படி இருக்கணும், இந்த உயிரினங்கள் எப்படி இருக்கணும், மனித வாழ்க்கை எப்படி இருக்கணும், மனிதர்களுடைய பொருளாதார மேம்பாடு எப்படி இருக்கணும், இந்த இயற்கையை எப்படி நம்ம போற்றி வணங்கணும்னு சொல்லி ஒரு அரசியல் கற்பிதல வந்து உண்மையால உலக அரசியல் வரலாற்றிலேயே எல்லாத்துக்கும் கற்பிச்சு தந்துட்டு இன்னைக்கு வந்து தனிச்சு நிக்கணும். நம்ம எந்த கட்சியோடமும் ஒரு சமரச வச்சுக்கூடாது, நம்ம கூட்டணி வச்சுக்கூடாது. அதாவது தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய கொள்கையின் அடிப்படையில அண்ணன் செந்தமிழன் சீமானின் வழியில் அவங்க, அதாவது இந்த naamtamilarkatchiயோட தமிழ் தேசிய சித்தாந்தங்களை ஏற்கக்கூடிய கட்சிகளா இருந்தா மட்டும் நாங்க கூட்டணி வச்சுப்போம், இந்த மற்ற எந்த கட்சியோட கூட்டணி இல்லைன்னு சொல்லி இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில இந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காக தொடர்ந்து களமாடி இங்க வந்து உண்மையை சொல்லட்டுமா, இங்க வெற்றி அடைஞ்சு எம்எல்ஏ ஆனாத்தா வெற்றி, அண்ணன் செந்தமிழன் seeman முதலமைச்சர் ஆனாத்தா வெற்றி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அண்ணன் எப்பவோ அரசியல் வெற்றி அடைஞ்சு அரசியல் ஆசான் ஆயிட்டார். உண்மையால் இந்த உலகத்துக்கு எல்லா கட்சிகளும் எந்த கட்சியே எடுத்துங்க, இல்ல எந்த ஒரு ஆண்ட கட்சியா இருக்கட்டும், ஆளுங்கட்சியா இருக்கட்டும், இல்ல வரக்கூடிய கட்சியா இருக்கட்டும், புதுசா நீ முளைக்கக்கூடிய கட்சியா இருக்கட்டும், எந்த கட்சியா இருந்தாலும் அண்ணனுடைய அரசியல் கோட்பாடுக்கு மேல வேற எந்த கொள்கையும் கோட்பாடையும் சித்தாந்தத்தையும் பேச முடியாத அளவுக்கு அண்ணன் பேசி வச்சிருக்கிறாரு. அந்த அளவுக்கான ஒரு உருவாக்கம் இந்த naamtamilarkatchiயில அவ்வளவு தரமா இருக்குது. ஆனா இதை மக்கள் எவ்வளவு இவ்வளவு காலம் உணர்றதுக்கு எடுத்துக்கிறாங்களா? ஏன்னா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா தொழில்நுட்ப வளர்ச்சிங்கிறது ரொம்ப ஒரு குறைவு. இந்த காலத்துல தொழில்நுட்ப வளர்ச்சி அதிகம், இதுல படித்தவர்கள் அதிகம், படித்த பிள்ளைகள் அதிகம், படித்த இளைஞர்கள் அதிகம். இவர்கள் இன்னுமே ஒரு ஒப்பீட்டு தன்மையோட ஒரு அரசியல் கட்சி தலைவர் எப்படி இருக்கணும், ஒரு அரசியல் கட்சி எப்படி இருக்கணும், ஒரு அரசியல் கொள்கை எப்படி இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொன்னையும் எடுத்து பார்த்து ஆண்ட கட்சி, ஆளுங்கட்சி, வரப்போற கட்சி, வந்த கட்சின்ட்டு எல்லா கட்சிகளோட கொள்கையுமே எடுத்து பார்த்து நம்ம naamtamilarkatchiயில என்ன பேசியிருக்கிறாங்க, naamtamilarkatchiயினுடைய ஆட்சி வரைவில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, தமிழ் தேசியம்னா என்ன, தமிழ் தேசிய அரசியல்னா என்ன, தமிழ் தேசிய சித்தாந்தம்னா என்ன, தமிழ் தேசிய கொள்கைனா என்னன்னு சொல்லி ஒப்பிட்டு பார்த்து இது எதற்கான கட்சி, இந்த மண்ணுக்கான கட்சியா, இந்த மக்களுக்கான கட்சியா, அனைத்து உயிர்களுக்கான கட்சியா, இந்த பூமிக்கான கட்சியா, இந்த பிரபஞ்சத்துக்கான கட்சியா அப்படிங்கிறத உண்மையாலும் நீங்க ஒப்பிட்டு பார்த்து உண்மையாலும் ஒரு உண்மைத்தன்மையை உணரணும். அந்த உண்மைத்தன்மை உணராம இங்க வந்து எந்த மாற்றமும் நடக்காது. ஆள் மாறலாம், ஆட்சி மாறலாம், இங்க அரசியல் மாறலாம், ஆனால் அரசியல் அடிப்படை மாற்றங்கிறது இன்னும் மாறாது இருக்குது. அப்படி ஒரு மாற்றத்தை உருவாக்கணும்னா நம்மளை நாம உணரணும். நம்மளை நாம உணரணும்னா உண்மையாலும் இந்த ஒப்பீட்டுத்தன்மையை எடுத்து பார்க்கணும். ஒரு சோப்பு வாங்குறப்ப லக்ஸ் சோப்பு இப்படி, ஹமாம் சோப்பு இப்படி, இந்த மாதிரி சோப்புகளை வந்து நம்ம தரம் பார்த்து நம்ம ஒப்பீட்டு தன்மையோட வாங்குறோம். ஒரு கீரை வாங்க போறோம்னா ஒரு கீரை கடையில இந்த கீரை வந்து நல்லா இருக்குதா, அந்த கீரை நல்லா இருக்குதா, இதுல ஓட்டை விழுந்திருக்குது, அதுல மண்ணு பட்டிருக்குது, இதுல புழு இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்து பார்த்து வாங்குறோம். ஒரு காய்கறி கடைக்கு போனோம்னா இந்த காய் சொத்தை, இந்த காய் நல்லா இருக்குது, இதுல இது வந்து கெட்டுப்போன காய், இது நல்ல காயின்னு சொல்லி ஒப்பீட்டு தன்மையோட வாங்குறோம். ஒரு கல்வி கற்க போனோம்னா உண்மையால இந்த கல்வி படிச்சா, அதாவது இந்த படிப்பு படிச்சா இதுக்கு இந்த வேலைக்கு போகலாம், அந்த படிப்பு படிச்சா அந்த வேலைக்கு போகலாங்கிற அந்த ஒப்பீட்டு தன்மையோட நம்ம பார்க்கிறோம். இதையெல்லாம் ஒப்பீட்டு தன்மை பார்க்கிற நாம ஒரு காலுக்கு நம்ம ஒரு காலணி வாங்கினா கூட அதுல என்ன பிராண்ட் நல்லா இருக்கு, என்ன வந்து நிறுவனத்தினுடைய தயாரிப்பு நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த ஒப்பீட்டு தன்மையோட விலை, தரம் எல்லாத்தையுமே ஒப்பிட்டு அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு வாதம் பண்ணி அதுல 10 ரூபா 100 ரூபா குறைச்சு நம்ம வாங்குற அளவுக்கு நம்ம வந்து பல சிந்தனைகளோட அதை ஆராயிறோம். ஆனா ஒரு அரசியல் கட்சிக்கு ஓட்டு போடுறப்ப, ஒரு தேர்தல் வரப்ப நம்ம எந்த மாதிரியான அரசியல் தலைவர்களை இந்த நாட்டுக்கு தேவைன்னு சொல்லி தேர்ந்தெடுக்கிறதுல கோட்டை விட்டுறோம். காரணம், அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு திரைக்கவர்ச்சியா இருக்கட்டும், அல்லது வந்து பணம் முதலீட இந்தாங்க வச்சுக்கோங்க ஓட்டுக்கு பணம் அப்படிங்கிறதா இருக்கட்டும், அல்லது அவர்கள் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பா இருக்கட்டும், இலவசங்கிறது, இந்த மாதிரியான ஒரு சிந்தனை நிலைப்பாட்டுல நமக்கு வந்து மற்ற எல்லாத்தையுமே ஆராய்ஞ்சு நம்ம ஒரு பெண்ணை கட்டி கொடுக்குறோம், நம்ம ஒரு பையனை கட்டி கொடுக்குறோம்னா அந்த வீடு, அந்த உறவனை சம்பந்தம் பேசக்கூடிய இடம் எப்படிப்பட்ட இடம், நல்ல வேலைக்கு போறாங்களா, நல்ல குடும்பமா, நல்ல பெண்ணா, நல்ல பையனா அப்படின்னு ஆராய்ந்து பல மக்கள்கிட்ட கேட்டு அவர்கள் சொந்த பந்தங்கள்ட்ட கேட்டு நிச்சயதார்த்தம் பண்ணி கல்யாணம் பண்றாங்க. ஆனா ஒரு கட்சி நம்ம வந்து ஓட்டு போடணும், இந்த கட்சிக்கு நம்ம ஓட்டு போடுறோம், இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுறோம், இந்த தலைவனை நாம தேர்ந்தெடுக்கிறோம், இந்த தலைவன் என்ன செய்வான், இந்த கட்சி இதுவரைக்கும் என்ன செஞ்சிருக்குது, நமக்கு வேற என்ன இங்க இலவசம் கொடுக்குறாங்கன்னா இந்த இலவசம் எங்கிருந்து கொடுப்பாங்க, அதுக்கு பேர் இலவசமா, நம்ம காசுல இருந்து கொடுக்குறாங்க. இப்ப நம்ம காசுல இருந்து கொடுக்குறப்ப இலவசம்னு ஒண்ணு அவங்க தரப்ப நம்ம ஒரு வீட்டுக்கு பொருள் வாங்குறோம், நம்ம வருமானம் இவ்வளவுதான், இன்னொரு பொருள் வாங்குறப்ப அது கடனா மாறுது இல்லைங்களா, நமக்கு அந்த வருமானத்துக்கு தாண்டி ஒரு பொருளை வாங்குறப்ப. அப்ப இது கோடிக்கணக்கான இந்த பொருள்களை இலவசமா கொடுக்கறப்ப அதனுடைய வரி அல்லது இங்க விற்கக்கூடிய பொருட்களினுடைய விலையேற்றம் இப்படி ஏதோ ஒண்ணுல அதை வந்து சமநிலைப்படுத்துறாங்கிற விஷயத்த நம்ம உண்மையை உணரணும். இந்த இலவசங்களை தாண்டி ஏன் அந்த பொருட்களை நம்மளால வாங்கி கொள்ள முடியாது, ஏன் அதற்கான பொருளாதாரம் இல்லை, தனி மனிதனுடைய பொருளாதாரம் ஏன் முடங்கி கிடக்கிறது, ஏன் கடன்லயே நம்ம வாழ்ந்து சாகிறங்கிற ஒரு விஷயத்த உண்மையா உணர்ந்து இங்க தனி மனித பொருளாதார மேம்பாடு இதுவரைக்கும் நம்ம வாழ்க்கை இப்படி இருந்துச்சு, நமக்கு வரக்கூடிய பிள்ளைகள், நம்முடைய பேர பிள்ளைகள், நம்முடைய தலைமுறைகள் என்ன மாதிரி இருக்கணும், இந்த மாதிரியான உலகத்துல நம்ம இயற்கை வளங்கள் வந்து சுரண்டப்பட்டு உண்மையா தூய்மையான காற்று இல்லை, தூய குடிநீர் இல்லை, நல்ல கல்வி இலவசமா கிடைக்கல, தரமான ஒரு உணவு இங்க வந்து ஒரு நம்ம அதிகமா சாப்பிட்றது விஷ உணவுகள் மாதிரி இருக்கு. இயற்கையான ஒரு உணவு இன்னைக்கு வரைக்கும் கிடைக்க மாட்டேங்குது. அதனுடைய விலை அதிகமா இருக்குது. அப்ப அதற்கு என்ன பண்ணணும்? அந்த கொள்கைகளை பேசக்கூடிய கட்சி எது, யாரு அந்த தலைவன் யாரு அப்படின்னு நம்ம தேடணும். தேடி தேர்ந்தெடுத்து உண்மையா வாக்களிச்சு அவங்கள ஆட்சி கட்டல் அமர்த்தினா தான் இங்க எல்லா நிலைமையும் சரியாகும், மாறும். அது வரைக்கும் நம்மளே போய் இலவசத்துக்கும் அந்த அறிவிப்புக்கும் ஓட்டுக்கு பணம் தராங்கன்னு சொல்லின்னு ஆசைப்பட்டு நம்ம ஓட்டு போட்டுட்டோம் அப்படின்னம்னா இந்த 5 வருஷம் மாதிரி ஒவ்வொரு 5 வருடம் கடந்து போகுமே தவிர ஆள் மாறலாம், ஆட்சி மாறலாம், இங்க காட்சி மாறலாம், எல்லாமே மாறலாம். ஆனா நடக்கிறது நடந்துகிட்டே தான் இருக்குமே தவிர நம்ம தலையெழுத்து மாறவே மாறாது. அப்ப நம்ம தலையெழுத்தை மாத்தணும்னா ஒரே விஷயம், இங்க அடிப்படை அரசியல் மாற்றத்தை, ஏன்னா நம்மளுடைய எல்லா விடயங்களையும் நிர்ணயிக்கிறது எது? அரசியல். இந்த அரசியலை அடிப்படையா மாற்றணும் அப்படின்னம்னா உண்மையாலும் நமக்காக நிக்கிற ஒரு கட்சி, நமக்காக நிக்கிற ஒரு தலைவன் யாருன்னு நம்ம உண்மையா உணரக்கூடிய இடத்துல நம் ஒப்பீட்டு தன்மையோட பார்க்கணும். இங்க யார் நிக்கிறா? அண்ணன் செந்தமிழன் seeman. உண்மையாலும் இந்த அனைத்து உயிர்களை பத்தி பேசுறாரு, இந்த தாவர வகைகளை பத்தி பேசுறாரு, நீரை பத்தி பேசுறாரு, நிலத்தை பத்தி பேசுறாரு, வளத்தை பத்தி பேசுறாரு, இந்த பூமியை பத்தி பேசுறாரு. இவ்வளவு அக்கறையோட பேசக்கூடிய மனிதன், ஒரு தலைவன் நமக்காக நிக்க மாட்டான் அப்படிங்கிறதுல என்ன வித உங்களுக்கு குறைபாடு இருக்குதுங்கிறத நீங்க யோசிக்கணும். நல்லா சிந்திச்சு இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பா எல்லோரும் விவசாய சின்னத்துக்கு வாக்களிச்சு நாம் தமிழர் கட்சிக்கு உண்மையான வெற்றியை தேடி தரணும். அந்த naamtamilar கட்சியினுடைய ஆட்சி தான் வந்து இங்க அடிப்படை அரசியல் மாற்றமா இருக்க போகுதுங்கிறத நீங்க உணரணும். இங்க கூட்டு சேர்ந்து கூட்டு களவாணிகளை இருக்கிறத விட தனித்து நம்ம வந்து போராடி நின்று மக்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது செய்யணுங்கிறதுல அந்த கட்சி எவ்வளவு தெளிவா இருக்குதுங்கிறத நீங்க உணரணும். அதனால இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் naamtamilar கட்சிக்கு அத்தனை வேட்பாளர்களுக்கும் பாதி பெண் வேட்பாளர் பாதி ஆண் வேட்பாளர்னு சொல்லிட்டு எல்லா தொகுதிகள்லையும் வேற எந்த கட்சியோட கூட்டணி இல்லாம சமரசம் இல்லாம தனித்து நிக்கிறாங்க. உங்களுக்காக நிக்கிறாங்க, நமக்காக நிக்கிறாங்க, நம் பிள்ளைகளுக்காக, நம் பேர பிள்ளைகளுக்காக நிக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க வந்து விவசாயி சின்னத்துல வாக்களிச்சு ஒரு வாழ்வளிக்கணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி வருகிற பிப்ரவரி 21ஆம் தேதி மாற்றத்திற்கான மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு வந்து அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தலைமையில நடக்க இருக்குது. எல்லோரும் திருச்சியில வந்து கூடணும். திருச்சி வந்தா திருப்பங்கிற மாதிரி இந்த தடவை நமக்கான ஒரு திருப்பம் உருவாக்க போகுது. நம்ம வாழ்க்கையில ஒரு திருப்பம் உருவாக்க போகுது.
அனைவரும் ஒன்று கூடணும். வர பிப்ரவரி 21ஆம் தேதி ஒரு வேற லெவலான ஒரு மாநாடு. நீங்க எந்த கட்சியா வேணா இருந்துங்க, நீங்க யாருக்கு வேணா ஓட்டு போடுங்க, இந்த மாநாட்டுக்கு வந்து நீங்க ஒரு முறை என்னதான் சொல்றாருன்னு அண்ணனுடைய பேச்சை கேட்டு பாருங்க. அன்புடன் அழைக்கிறோம், வாங்க மாநாட்டிற்கு. பிப்ரவரி 21 மக்களினுடைய மாற்றத்திற்கான மாநாடு. ஆமாங்க, வாங்க. நன்றி.